Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு பொதுவான விஷயம் பேச போறோம். அதற்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு மிஸ்டர் public senthil அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். நீங்க ரொம்ப டூர்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க.
நான் நல்லா இருக்கேன் சார். ஆமாம் சார்.
பப்ளிக் என்ன சொல்றாங்க? அரசியல் பார்வை எப்படி உங்க பார்வையில் எப்படி இருக்கு?
அரசியல் பார்வை ஒரு குழப்பமான சூழ்நிலையாக தான் இருக்கிற மாதிரி தோணுது.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதிமுக பாஜக சேர்ந்தது? இல்ல பப்ளிக்கா?
பப்ளிக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஸ்டார்டிங் பாயிண்டாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம் long way to go.
அதனால இன்னும் டைம் நிறைய இருக்குது. It's a long way to கோன்ற மாதிரி.
ம்
அதனால அவங்களோட ப்ரீ ஒர்க் அவங்க எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, பாஜகவோட சேர மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர் கூட்டணியை பத்தி பப்ளிக்கா நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதை சொல்லுங்க.
அதான் ஒரு
உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் என்ன பேசிக்கிறாங்க?
அது வேற வாய், இது வேற வாயின்னு சொல்ற மாதிரி. அது வேற அரசியல் இதெல்லாம் சகஜமாப்பா, சாதாரணமாப்பான்னு கவுண்டமணி சொன்ன மாதிரி தான் இருக்கு சார்.
சாதாரணமாப்பா கவுண்டமணி டைலாக். ம்
அரசியல்ல இதெல்லாம் சகஜமாப்பான்ற மாதிரி விட்டுட்டு போனோம். ஆனா இப்போ பப்ளிக்கா பாத்தீங்கன்னா இதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டா ஃபோக்கஸ்டா பாக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா எனக்கு நான் இதை பார்க்கல சார். இப்போ கொஞ்ச நாளா பாக்குறது இல்லை.
ம்
ஏன்னா ஒரு கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. அதனால இப்போதைக்கு டைம் நிறைய இருக்கிறதுனால பார்க்கல. ஏன்னா அது இல்லாம மக்களுக்கும் நிறைய நிறைய இப்போ இவங்க சொல்றது எல்லாமே அரசியல் சொல்றாங்க. பட் ஆஸ் அ பப்ளிக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஃபினான்ஷியலாக நிறைய தாட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ நான்லாம் ஒர்க் பண்ணுற கேட்டகரியில் இருக்கோம், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட சர்க்கிள்ஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸும் பண்ணுறவங்க இருக்காங்க, ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களோட தாட் ப்ராசஸ் எல்லாமே இப்போ எப்படி ஜாப் எப்படி இருக்கும், ஃபினான்ஷியல் க்ரன்ச்சஸ் எப்படி இருக்குது, ஃபீஸு அந்த மாதிரியான ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்.
இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கான நேரம் வந்துருச்சு.
ஸோ அந்த மாதிரியான நிறைய தாட் இருக்குங்க. வேலை இருக்குமா இல்லை ரெசிஷன் வருமா, அந்த மாதிரி நிறைய தாட் ப்ராசஸ் இருக்கிறதுனால ஜாப் செக்யூரிட்டி இல்லாதனால அது ஒரு இன்செக்யூர்டா.
இப்போ யாருக்குமே இப்போ ஜாப் செக்யூரிட்டி இல்லை.
இப்போ ட்ரம்ப் அந்த சைனாவோட எல்லாருமே ஒர்க் பண்றவங்க மேக்சிமம் இப்போ, ஆமா, ஒர்க் பண்றவங்க நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக் மார்க்கெட்லலாம் இந்த எஸ்ஐபி ஸ்டாக் மார்க்கெட் இதுலலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
அதை தான் யோசிப்பீங்க.
ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர டவுன்ல இருக்கு. ஸோ போட்ட காசே வந்து கம்மியாக இருக்கு. அதனால மன உளைச்சல்ல இருக்கிறாங்க நிறைய பேர்.
ம் அதனால பாலிடிக்ஸ் பத்தி,
உண்மை உண்மை இதுதான், மன உளைச்சல்ல. நானே அதை பத்தி யோசிக்கல.
அதனால பாலிடிக்ஸை பத்தி யோசிக்க முடியல. யார் யார் கூட சேர்ந்தாலும்.
யார் யாரு கூட சேர்ந்தாலும் அதை பத்தி யோசிக்கிற டைம் இல்லை. ஏன்னா நானும் ஸ்டாக்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே டவுன்ல தான் இருக்குது. ஸோ அதனால இப்போதைக்கு வெயிட் அண்ட் வாட்ச்ன்ற மாதிரி அப்படியே பொறுமையா இருக்கிறதுனால அதே தான் அப்ளைஸ் டு பொலிட்டிக்கல்லையும் பார்த்தீங்கன்னா வெயிட் அண்ட் வாட்ச் பார்ப்போம் என்ன நடக்குது போற வரைக்கும் பார்ப்போம்.
விஜய் பற்றி உங்களுக்கு கருத்து? விஜய்க்கு இன்னும் சான்சஸ் இருக்கா? அவரோட 2026ல அவர் எப்படி கேம், அவரோட கேம் சேஞ்சர் சொல்றாங்க.
தெரியல சார், எனக்கு ஏதோ அவர் ரொம்ப சைலண்டா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஆஸ் அ பப்ளிக்னா பார்த்த வரைக்கும் ரொம்ப சைலண்டா இருக்காரு. ஒரு கன்ஃபியூஷன்.
ஏதோ ஒரு திட்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, ஏதோ திட்டம் இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனால் பட் சம்வாட் இப்போ இபிஎஸ் இவங்க எல்லாருமே முன்னாடி இருந்த ஒரு 2 டேஸ் போன வீக்ல இருந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்க்கும் இப்போ வர ஸ்டேட்மெண்ட்ஸ்க்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது.
ம்
ஸோ அப்போனா ஏதோ பேக்ரவுண்டில் கண்டிப்பாக ஏதாவது திட்டங்கள் இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ம்
இன்னொருத்தர் டெட் சைலண்டாக இருக்கிறாரு, seeman அவர்களும் சைலண்டாக இருக்கிறாரு.
seeman ஐ பத்தி நீங்க எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் கேர் எடுத்து பேசுவீங்க.
அதான் அவரும் சைலண்டா இருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி இல்லை என்ற மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் பிறகு ப்ரெடிக்ஷன் எதுவுமே எங்களால் பண்ண முடியல சார். ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா அவர் அமைதியாக இருக்காரு. பட் ஆனால் அவர் ஏதாவது, ஏன்னா சினிமாலாம் அவர் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு புரட்சி பண்ணணும் சார். எக்ஸ்ட்ராடினரியா ஏதாவது பண்ணாதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஒரு ஸ்டன் ஷோ மாதிரி எதிர்பார்க்குறாங்க அவருக்கு.
ஆனா ஆரம்பத்துல நம்ம விஜய் பற்றிய பேசிய நம்ம முன்வைத்த கருத்துக்களுக்கும் இப்போ நிறைய டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
கண்டிப்பா சார்.
இப்போ எதற்கெடுத்தாலும் எதை பத்தி யோசிக்காம தன்னோட எதிரி யாருன்னு காட்டிட்டாரு.
ஆமா ஆமா,
இப்போ அவரோட பலம், அவர் பெருசா நம்புறது எல்லாமே பப்ளிக்கே தான்.
கண்டிப்பா
ஸோ அவர்கிட்ட ஏதாவது பிளான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா அவரு கொஞ்சம் எல்லாமே பிளான் பண்ணி தான் வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிளியரா அவங்களோட எதிரிகள் யாருன்றதை கிளியரா சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ அதனால அதுக்கான ஸ்ட்ராட்டஜி அவர் பில்ட் பண்ணின்னு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் பட் ஒரே ஒரு சின்ன இது என்னன்னா, he has to be little bit fast.
ம்
அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கணுன்றதை நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
ப்ரோ கொஞ்சம் ஸ்பீட் ஆகணுன்றீங்க.
ப்ரோ கொஞ்சம் ஸ்பீட் ஆகணும், போயிட்டு ஏதாவது புரட்சிகள் எதிர்பார்க்குறாங்க மக்கள்.
உங்கள்கிட்ட நிறைய எதிர்பார்க்குறாங்க. ம்.
அதை எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம்
ஏன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு என்னன்னா ஒரு மாற்றம் தேவைன்னு ஒன்று இருக்கு. அந்த இடத்துக்கு விஜய் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ விஜய் வந்து மாற்றம் பண்ணுவாரா, மக்கள் எதிர்பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டா, எனக்கு இப்போ இந்த சிச்சுவேஷன்ல என்னோட பர்சனல் ஒப்பீனியன் பார்த்தா பெரிய மாற்றங்கள் ஒன்றும் தேவை. ஏன்னா ஆப்போனண்ட்ல இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் ஒரு கன்ஃபியூஷன், டெய்லி டெய்லி ஸ்டேட்மெண்ட்ஸ் மாறிட்டே இருக்குது. அது அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் இதே நிலைமை தான் தொடரும்ன்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு கான்ஸ்டன்டான ஒரு யாருமே கரெக்டாக இல்லை, அவங்களுக்குள்ளேயே நிறைய டிஸ்பியூட்ஸ் இருக்குது.
ம்
ஸோ அது எல்லாமே அவங்க கிளியர் பண்ணிட்டு ஒரு அணியாக வந்தால் தான், நான் யாரை சொல்கிறேன்னா admk தான் சொல்கிறேன், அவங்க ஒரு அணியாக வந்தால் தான் மக்களே வந்து அவங்க ஓட்டு போட்டால் யூஸாக இருக்கும். இல்லை ஓட்டு போட்டுட்டு எல்லாமே அவங்க வந்து தேர்ந்தெடுத்த பிறகு அவங்க ஒரு அணியிலே இல்லாமல் எல்லாருமே பிச்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னா அது வந்து மக்களுக்கு தான் லாஸு.
ம் ம்
ஸோ அதனால இப்போதைக்கு மக்களோட மனநிலைமை இவங்க பண்ணுற ஷோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பார்த்த வரைக்கும் யாருக்கும் வந்து பெரிய மாற்றங்கள் டெஸ்பரேட்டாக மாற்றம் தேவைன்ற அளவுக்கு இல்லை சார்.
இல்லை.
அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் டெஸ்பரேட்டாக மாற்றம்.
இப்போ dmk பற்றி உங்க கருத்து?
ஸோ dmk ஓட ஸ்டான்ஸு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மக்கள் அவங்ககிட்ட இருந்து பெருசாக எதிர்பார்க்கறது அரசியல் ரீதியான வந்து அவங்க நிறைய இப்போ அந்த கவர்னருக்கான அந்த தீர்ப்பு வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் வந்த தீர்ப்பெல்லாம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டாலின் அவர்களோட கவர்மெண்ட்டுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு தான் நான் பார்க்குறேன்.
சுப்ரீம் கோர்ட்ல வந்த தீர்ப்பு.
அது இல்லாமல் அவங்க எப்பவுமே வந்து ஸ்டேட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றத திரும்பவும் இப்போ சட்டசபையில் எடுத்துன்னு வந்திருக்குது எல்லாமே ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் பட் இதெல்லாம் வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா அது பப்ளிக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், அடிப்படையான விஷயங்கள்லாம் நடக்குதான்றதுல இன்னும் அதுக்கு நிறைய ஏரியா, இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியாஸ் இருக்குது, கேப் இருக்குதுன்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். அதை வந்து dmk இந்த ஷார்ட் பீரியட்ல அவங்க வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணணும். They have to focus on that. அப்பதான் வந்து அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ, ஏன்னா மக்களை போயிட்டு அது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரீச் ஆகுனாதான் ஓட்டா கன்வெர்ட் ஆகும்ன்றது என்னோட ஒப்பீனியன் சார்.
ஓகே, இப்போ அரசியலை தவிர்த்து ஒரு பொதுவான விஷயம், நடிகர் ஸ்ரீ வந்து கொஞ்சம் நல்லா மிஸ்ஸிங்கில் இருக்கிறாரு. எல்லாருமே பயங்கரமாக வருத்தப்பட்டு செய்தி பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு பப்ளிக் மத்தியில்?
பப்ளிக் மத்தியில் கண்டிப்பாக அது பப்ளிக் இதெல்லாம் பார்க்குறாங்களான்னு தெரியல. ஏன்னா சார், ஸ்ரீயை பற்றி சொல்லுறதுக்கு நாங்கள் அது பப்ளிக்காக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? நீங்கள் தானே, ஏன்னா யூடியூப்ல இருக்கிறவங்க தான் இதை டெய்லி நியூஸ் கண்டென்ட்டாக எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நியூஸ் சேனல்ஸ்லலாம் இது ஒரு நியூஸாக வருதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா யூடியூப் சேனல்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரியான நியூஸை நீங்கள் போட்டுட்ருக்கீங்க. அவரோட ஃபோட்டோஸு, வீடியோஸு, அவர் எடுத்த சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறீங்க.
ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு.
ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்? ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
அதாவது என்ன விஷயம்னா, இந்த விஷயம் வந்து அவர் வந்து அவரோட உடல் மெலிந்து கலர் அடித்து பான்பரா கலர் மாதிரி தலைக்கு அடித்து ஒரு வீடியோ வருது. வந்தோடனே வந்து இவர் வந்து தமிழ் சினிமாவில் பெரிய வளர வேண்டிய நடிகர், இவருக்கு வந்து அவரும் ஒரு இடத்துல போடுறாரு, ஒரு குறிப்பிட்ட கம்பெனி, அதாவது பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ் SR பிரபு அவர்களது, அவரோட போட்டு சம்பளம் வரல, சம்பளம் ஒழுங்கா தரல, அப்படி இப்படின்னு இங்கிலீஷ்லேயே போட்டு வர்றாரு. ஓகே, அதை இப்போ எடுத்து வச்சு சம்பளம் நீ ஒழுங்காக கொடுக்கல, அது கொடுக்கல. இதில் இன்னொரு விஷயம், நம்ம எப்படி இது விஷயமா விசாரித்தோம், SR பிரபு அவருக்கே ஃபோன் அடிச்சா டைரெக்டாக கேட்டோம். இன்னொன்று, அவர் நம்முடைய நண்பர் தான், இதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் அப்படின்றத விட இன்னைக்கு வந்து பர்சனலாக ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் அவர் மேலே வைக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் பற்றி அவர்கிட்ட கேட்கும்போது, அதாவது மாநகரம் படத்தில் அவருக்கு வாய்ப்பு கொடுத்ததுல எனக்கு முழுசா சம்பளம் கொடுத்ததுக்கு பாராட்டு தெரிவித்து ஸ்டேஜில் அவரே பேசியிருக்கிறார். எனக்கு முதல் முறையாக அவர் இதுக்கு முன்னாடி டிவி சீரியல் பண்ணி மாநகரம் படத்தில் lokesh kanagaraj மூலமாக வரும்போது முழு சம்பளமும் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பாராட்டி பேசியிருக்கிறார். ஸோ அடுத்தடுத்த படங்கள் பண்ணும்போது இப்போ மாநகரமுக்கு அப்புறம் இருகப்பற்றுல 10 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க, சம்பளத்தையும் கொடுத்துட்டு தான் சொல்றாரு. ஆனா அவர் ஷூட்டிங்ல அவர் நடந்துகிட்ட விதம் பத்தி சொல்லும் போது அது எதையுமே நம்ம இப்ப அதை சொல்லி அவர் மேல இருக்கிற சிம்பத்தியை நான் கெடுக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்கிறாரு. அவர் நடந்துகிட்ட விதம், அவர் வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்றதுன்னா சைக்காலஜிக்கலா என்னை யாரோ கொல்றாங்க, என்னை யாரோ மேல இருந்து தள்ளி விட பாக்குறாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்லயே மேல இருந்து யாரோ தள்ளி விடுற மாதிரி போயிட்டாராம், அந்த டைரக்டரை அடிக்க போயிட்டாராம். சரி, இதெல்லாம் ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருக்க, இது எல்லாம் வந்து எங்களுக்கு எந்த வித பிரச்சனை. இதுல வந்து karthi, நடிகர் karthi இருக்கார்ல, அவர் கூட அவரை எப்படியாவது கண்டுபிடிச்சு இவருக்கான விஷயங்களை நம்ம வந்து பக்காவா ரெடி பண்ணி விடணும். இதுல வந்து பர்சனல் அட்டாக் தான் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், SR பிரபு அவர்களை பற்றி நான் சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
இன்னொன்று, ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கான்ஷியஸாக இருப்பார். நான் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணும்போது கிராஸ் பண்ணிட்டு போவார். உடம்பு கொஞ்சம் வெயிட் போட்டிருந்தாலும் கூப்பிட்டு கேட்பாரு. சரி, அது வந்து உடனே சொல்லலாம், பார்க்குறவன் ஃப்ரெண்டு உனக்கு பண்ணலாம் தலை. அந்த ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கான்ஷியஸாக இருப்பார். இன்னொரு விஷயம், மீடியாலேயே ஒரு 2-3 பேருக்கு அவர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். அதை நான் இப்போ, ஏன்னா இந்த சுச்சுவேஷன் நான் சொல்லணும். ஒரு முக்கியமான சேனலில் ஒரு தம்பி வேலை செஞ்சான், அவன் மறந்துட்டு போயிட்டான், அது வேற விஷயம். அம்மாவுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணிட்டு காசு இல்லை, அதுக்கு வந்து ஒரு 50,000 ரூபா தேவைப்படுது. 50,000 ரூபா ஒரு ரூபாட்ட தேவைப்படுது. ஸோ என்னோட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு என்னோட போலீஸ் ஆஃபீஸர் நட்புக்கிட்ட அதெல்லாம் யாரும் பேர் சொல்ல வேணான்ட்டாங்க. நான் இந்த விஷயத்தை ஏன் சொல்றேன்னா, இதை சொல்ல வேணான்னு அவர் சொல்லியும் நான் சொல்றேன்னா, அவர் அந்த காசை கொடுத்தாரு, 50,000 ரூபா கொடுத்தாரு.
கண்டிப்பாக.
இன்னொன்று, இதை விட முக்கியமான விஷயம், அஜித் இருக்காங்களே, அவரோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா, அவர் ஒரு பெரிய தொகை கொடுத்தாரு. இதை கொடுத்து அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. இது மட்டும் இல்லை, நாங்கள் சுற்றி நிறைய வந்து ஒரு முதியோர் இல்லம்லாம் இருக்கு.
Okay sir,
சரி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இது ப்ளூ பிக்ஸால ஜூடு தனிப்பட்ட முறையில் இவர்களோட நட்பு மூலமா ஹெல்ப் பண்ற. அந்த ஹெல்ப் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நான் ஃபோன் அடிக்கிறது எஸ்ஆர் பிரபுக்கு தான்.
very good, very
ஒரு ஃபோன் அடிச்சேன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் இருக்கு, இது கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா? ஓகே ப்ரோ பண்ணிடலாம், பேமெண்ட்டு நான் வாங்க மாட்டேன், நான் சொல்ற இடத்துக்கு நீங்க காசு கொடுத்துருங்க. சரி, அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன மாதிரியான அலிகேஷன்லாம் வருது அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு பதில் சொல்லி அவரோட பேரை நாங்கள் இது பண்ணலாம், அந்த சிம்பத்தி அப்படியே இருக்கட்டும், பட் நாங்கள் இதை சார்ட் அவுட் பண்ணி அவரை ரெக்கவர் பண்ணி ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டாடுவோம், அதை நான் அஷூரன்ஸ் பண்ணுறேன்ட்டு என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு நாட்டில் 1008 பிரச்சனை இருக்கு.
கண்டிப்பாக சார்.
இந்த பிரச்சனை இவர் தமிழ் சினிமாவில் பெரிய நடிகராக இருப்பாரு, இவர் நடிகராரா ஆகலையான்றது நமக்கு தேவையில்லாத விஷயம். நீங்க இப்ப பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து எப்படி பாக்குறீங்க, அதை சொல்லுங்க.
சார், இது ஒரு பெரிய இம்பார்ட்டண்டான பப்ளிக்காக இது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் விஷயமா எங்களுக்கு தோணலை. ஏன்னா அவரோட வீடியோஸு ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்த வரைக்கும் அவருக்கு எந்த ஸ்டேஜில் இருக்கிறாருன்றது வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியுது.
அவர் எந்த ஸ்டேஜில் இருக்காரு?
அவரோட ஹெல்த் சுச்சுவேஷன் I think அது வந்து நம்ம இப்போ சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பாடி ஸ்ட்ரக்சரு எல்லாமே உடம்புல மாற்றுறாங்கன்னா பரவாயில்ல, கண்டிப்பாக அவரோட பர்சனல் ப்ராப்ளம் சார்.
போதை.
அது பர்சனல் ப்ராப்ளம், அவரோட அவர் செய்கிற செயல் மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகள். அதை வந்து அவர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணல.
இப்ப போதை பழக்கத்துக்கு அடிமையாங்கன்னு இவங்கள சொல்லி கொடுப்பாங்க.
ஸோ கண்டிப்பாக அதை சொல்ல மாட்டோம், அது இண்டிவிஜுவல் பிரச்சனை.
இல்ல, அது வந்து அவங்க பேரண்ட்ஸுக்கான பிரச்சனை தாங்க. அது ஒரு தனிப்பட்ட மனிதனோட வலிகளை இப்ப அவரை நம்ம வந்து சுட்டி காட்டவோ குத்தி காட்டவோ எல்லாம் சொல்ல.
அது இல்லை
இப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனை, நீங்க ஓடி போய் ஒளிஞ்சுன்னு ட்விட்டர்ல நியூஸ் போட்டுட்டே இருப்பீங்களா?
இல்லை இல்லை, அப்படி பண்ணக்கூடாது சார். அதை எதிர்த்து நம்ம வந்து என்ன பண்ணணுமோ, ஏன்னா அவர் கண்டிப்பாக சம்பளம் வாங்கியிருப்பாரு.
ம்.
சம்பளம் வாங்கின காலத்தில் அவர் என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கணும். இண்டஸ்ட்ரி வந்து பெரிய இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரி. அதில் கண்டிப்பாக அவரோட பெர்ஃபார்மன்ஸ் அவர் பண்ணிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் வரதான் செய்யும்.
அதே மாதிரி நான் அதே இவர் இன்னொரு விஷயம் சொன்னாரு, ஸ்கிரிப்ட் ரீடிங்க்கு ஒரு 40,000 ரூபாய் சம்பளம் கொடுத்து 2 வருஷம் வேலை செஞ்சாராம்.
இது வந்து எந்த மீடியாலையும் வரல.
ஓகே.
இவர் சொன்னாராம். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள்லாம் வரும்பொழுது lokesh kanagaraj உம் கேட்டிருக்காப்புல, இவரையும் கேட்டிருக்க, இந்த பக்கம் சுத்தி சுத்தி வரும்போது நம்ம கூட வாய்ப்பு ஒரு வாட்டி கொடுத்துட்டாங்கன்னா அதை பிடிச்சி நம்ம வேற இடத்துக்கு போகணும். ஒருத்தரே வாய்ப்பு கொடுப்பாருன்னு நம்ம உட்காந்துருக்க முடியாது.
கண்டிப்பா.
இப்போ ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பேக்கேஜ் ஒரு 2 லட்ச ரூபா நான் தரேன் மாசம், ஸ்கிரிப்ட் ரீடிங் நான் டைரக்ஷன் தான் பண்ணணும், அதுதான் பண்ணணும், நீ வா உனக்கு 2 படம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதை யூஸ் பண்ணிக்கிற விஷயம் தாங்க இருக்கு. நீங்க சில விஷயம் வந்து கம்யூனிகேஷன் கொஞ்சம் முன்ன பின்ன தள்ளி போகலாம்.
கண்டிப்பா.
அதை விட்டுட்டு நீங்க வந்துட்டு ஒரேடியா இருக்கிற நியூஸ் எல்லாம் விட்டுட்டு யூடியூப்ல வந்து அவர் இப்படி இருந்தாரு இப்படி இருந்தாரு, பப்ளிக்கு அது தேவையில்லாத விஷயம் இல்ல.
தேவையில்லாத விஷயம் சார். இப்போ எவ்வளோ
ஃபோன் எல்லாரும் ட்ரை பண்றாங்களா, யாருமே எடுக்கிறது இல்லையா, அம்மா ஃபோனை மட்டும் அட்டன் பண்றாங்களா. நான் என்ன சொல்றேன், போலீஸ் கிட்ட சொன்னா போலீஸ் நம்ம ஃபேமிலி வந்து பாத்துக்க போது, நம்ம இருக்கிற பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு ஏன் பார்க்கணும்?
கண்டிப்பா அது இம்பார்ட்டன்டான விஷயமா எங்களுக்கு தோணல சார்.
ம்
அதனால அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கூட அது அவரோட ப்ராப்ளம் அது.
ம்
இதுல சிம்பத்தினா அவங்க அம்மா தான் கண்டிப்பா சிம்பத்தி அவர் மேல பண்ணணும்.
இல்ல, இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸை பத்தி என்ன, நம்மளை கிரிஞ்சு பூமர் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம். இந்த விஷயத்தை வந்து எல்லாருமே உடனே வந்து சோசியல் மீடியால கிளம்பிடுறாங்க, ஒவ்வொருத்தரை பத்தி தவறான கமெண்ட்ஸ் போடுறதுக்கு.
கண்டிப்பா அது நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு சில பழமொழி இருக்கு சார். நம்ம ஒரு கையை காமிக்கும் போது நாலு விரல் நம்மள தான் காமிக்கணும். போது ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கிற என்ன ப்ராப்ளம்ஸ் வந்து இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் பாக்குறது இல்ல.
ம்
எப்பவுமே மத்தவங்க மேலதான் ப்ளேம் பண்றதுக்கு பண்றாங்க.
ஈஸியா
ஈஸியா ப்ளேம் பண்றாங்க. இப்போ ஈஸியா வந்து ப்ளேம் பண்றதுக்கு நிறைய இந்த சோஷியல் மீடியாஸ்லாம் வந்ததுனால ஒரு விஷயத்த வந்து அவங்க கிட்ட என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்றதை கரெக்ட் பண்றதுக்கு யாரும் பாக்குறது இல்ல.
பார்க்கறதே கிடையாது, டைரக்டா அடுத்தவனை கலாய்ச்சி விட்டுறது.
டைரக்டா அவ்வளவுதான். அவர் டைரக்டா மத்தவங்கள கை காமிக்கிறது, இதனால தான் ப்ராப்ளம் எனக்கு, இதனால தான் ப்ராப்ளம், எங்க அப்பா படிக்க வச்சதுல தான் ப்ராப்ளம், நான் என்னோட ஸ்கூல்ல தான் ப்ராப்ளம்.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு 4-5 ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, நானும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருப்பேன். எல்லாருமே சொல்கிறது இந்த ஆஃபீஸ் என்னால் தான் ஓடுது. இது எல்லாரும் ஒரு சைக்காலஜியில் நான் வந்துட்டேன்னா ஓடாது, நான் வந்துட்டாலும் வேலை ஓடும்.
கண்டிப்பா
நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி அடுத்தடுத்த வேலைக்கு போகணும்ல, ஒருத்தரே வேலை கொடுக்கணும், ஒருத்தர்கிட்டயே நம்ம இது பண்ணணும். ஓகே, ஆஃபீஸ்க்குள்ளே இன்டர்னல் பாலிடிக்ஸ் இருக்கும், ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் இருக்கும், இதை தாண்டி தானே ஜெயிக்கணும்.
கண்டிப்பா அதெல்லாம் தாண்டி தான் ஜெயிச்சு வந்தாதான் சார் கரெக்டா இருக்கும்.
இது தன்னைத்தானே வருத்திக்கிட்டு அடுத்தவனையும் குறை சொல்லிக்கிட்டு அடுத்தவன், அதாவது இது எப்படி ஒரு மனநிலைன்னா, நான் மட்டும் டேமேஜ் ஆகக்கூடாது, உனக்கு ஹெல்ப் பண்ணவனும் டேமேஜ் ஆகணுன்ற மாதிரி ஒரு தப்பு இல்லை அது.
ரொம்ப தப்பு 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 சார், தப்பு.
இன்னைக்கு இருக்கிற விஷயம் என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சோசியல் மீடியால வந்து பேச பொருளா மாறுகிறது. அதுல குறிப்பிட்ட முக்கியமான தேவையான விஷயங்களை தான் பப்ளிக் பார்க்கறாங்க. மற்ற விஷயங்களை எதுவுமே வந்து பப்ளிக் வந்து சீரியஸா எடுத்துக்கிறதுல. சோசியல் மீடியால வேலை வெட்டியே இல்லாம இதற்காக ஒரு குரூப் வந்திருப்பாங்க. அதை போட்டு பார்க்கறத பார்த்துட்டு நம்ம அதை தேவையில்லாம மன உளைச்சல் ஆகிறத விட அவங்க பேரண்ட்ஸ் இருக்காங்க, ஒவ்வொரு பேரண்ட்ஸும் அவங்களோட பிள்ளைகளை நான் அருமையாக பார்த்துக்கிட்டாங்கன்னா இந்த சமூகமும் நல்லா இருக்கும், உங்க குடும்பமும் நல்லா இருக்கும். இந்த மெசேஜோட மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.